உங்களுக்கு எழுதி கொடுத்தா நீங்கள் பேசுன்னு வச்சுங்க. கரப்ஷனை பற்றி விஜய் பேசுவதற்கு ஒரு சதவீதம் அருகதை இருக்கா? ஒரே ஒரு சதவீதம்.
ஏன் சார் இந்த கேள்வி?
அவரோட சம்பளம் எவ்வளோ? அந்த இன்கம் டேக்ஸ் கணக்கெல்லாம் கூட விட்டுருங்க. ஒரு டிக்கெட் இப்போ நம்ம சாதாரணமாக சினிமாவுக்கு போனால் ஒரு நூற்றி இருபது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா தானே இப்போ டிக்கெட்டு. ஒரு டிக்கெட் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. ஒரு மூணு நாள் நாலு நாள் அப்படியே உலுக்கி எடுத்துடுறீங்க. தொரடு போட்டு அறுக்கிறது வேறு, மரத்து மேலே ஏறி உழுக்கிறது வேறு. இந்த புளியாங்காயை ஏறி உழுக்குவாங்க, அந்த மாதிரி உலுக்கி மொத்தமாக மூட்டை கட்டிடுறீங்க. அப்போது உன் மீது ஒரு கிரேஸ் வச்சு வரவன் என்னோட அப்பா அம்மா இருக்காங்கல்ல, அவங்க உழைப்பை நீ திருடுறல்ல, உழைப்பை நீ சுரண்டுறல்ல. சரி, கரப்ஷனை நான் ஒழிக்கிறேன்னு நேற்று பேசுனதெல்லாம் பேசியிருக்கேன். சரி, இந்த இதுவும் ஒரு முறைகேடு தான்.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.